Hi friends, welcome to Desire of Pretty Angel சமையல். டுடே எக் நூடுல்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி சூடானதுக்கப்புறம் 2 பாக்கெட் நூடுல்ஸை அந்த தண்ணியில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு 2 ஸ்பூன் ஆயிலை விட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் சுடு தண்ணியிலேயே விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து அந்த சுடு தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி நூடுல்ஸ் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா ஆயிலே நல்லா குக் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் பீன்ஸ் சேர்த்து ஆயிலே அதையும் வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கேரட் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்து நல்லா எல்லா காயுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸ் எடுத்து இதில் போட்டுக்கலாம். மேகி மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மசாலா, வெஜிடபிள்ஸ், நூடுல்ஸ் எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா பெரட்டி கிண்டி விடுங்க. இன்னொரு கடாயை வச்சு கொஞ்சமாக ஆயில் போட்டு ஒரு 4 முட்டை உடச்சி அதில் போட்டுக்கோங்க. இந்த முட்டைக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு, பெப்பர் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு அப்படியே கரண்டியை வச்சு அப்படியே கலக்கி முக்கால் பதம் வர வரைக்கும் அப்படியே கலக்கி விடுங்க. முக்கால் பதம் ஆனதுக்கப்புறம் அந்த லூடன்ஸில் எடுத்து கொட்டி அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலையை தூவி இறக்குனா எக் லூடன்ஸ் ரெடி.